உங்களுக்கு முன் சென்ற நபர்கள் மீது எவ்வாறு நாம் நோன்பை கடமையாக்கினோமோ அதே போல் உங்கள் மீதும் நான் நோன்பை கடமையாக்கினேன் என்று இறைவன் அதிலே சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். இறைவன் நம் மீது நோன்பை கடமையாக்கி அதை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்ற வழிமுறைகளையும் நமக்கு இறைவன் சொல்லியிருக்கிறார். அந்த நோன்பை வைத்துக் கொண்டு என்னென்ன செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதையும் இறைவன் நமக்கு அறிவுரையாக சொல்கிறார். அதில் ஒன்றாக அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லும் பொழுது, ஒருவர் நோன்பை வைத்துக் கொண்டு தீய செயல்களிலும் பொய்யான பேச்சுகளிலும் ஈடுபடக்கூடியவனாக இருந்தால் அவன் நோன்பு வைத்து எவ்வித நன்மைகளும் இல்லை என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் நமக்கு சொல்கிறார். அதாவது ஒரு மனிதன் அவன் நோன்பை வைத்துக் கொண்டு எவ்வாறு பேச வேண்டும், அவனுடைய நாவுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சுருக்கமான ஒரு கருத்து. ஒரு மனிதன் தீமை செய்வதற்கு ஒரு மூல காரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய நாவுதான். கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருப்பது நம்முடைய நாவு. நாம் ஒரு செயலை சொல்லுவோம், நம்முடைய மனைவிமார்கள் நமக்கு அதற்கு மறுப்புகளை தெரிவிப்பார்கள், அதற்கு கணவன் ஒரு பதிலை சொல்வார்கள், அதற்கு பிறகு மனைவி ஒரு பதிலை சொல்வார்கள். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகும் பொழுது இறுதியாக யாராவது ஒரு நபர் உன்னோடு சேர்ந்து வாழ்வதற்கு முடியாது. ஒன்று தலாக் அல்லது குலா. கணவன் மனைவி பிரிவதற்கு மூல காரணம் நம்முடைய நாவாக இருக்கிறது. அதே போல நம்முடைய நண்பருக்கு மத்தியில் ஒரு இணக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது உறவினருக்கு மத்தியில் ஒரு இணக்கமாக இருக்கும் பொழுது அந்த இணக்கத்தை பிளவு ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய நாவு என்பதை நாம் சரியான முறையில் விளங்கி வைக்காமல் இருக்கிறோம். இறைவன் நம்முடைய உடல் உறுப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார். பல்வேறு உறுப்புகள் இருக்கிறது. அந்த பல்வேறு உறுப்புகள் ஒரு தீமை செய்யும் பொழுது நம்முடைய உள்ளம் அதை தவறு என்று எண்ணினால் அந்த தீமைகளை விட்டு நம்முடைய உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்கிறோம்.
ஆனால் நம்முடைய நாவை வைத்து பிறரிடத்தில் பேசும் பொழுது, பிறரை திட்டும் பொழுது, பிறரிடத்தில் சண்டைக்கு நிற்கும் பொழுது, பிறரை வசைப்பாடும் பொழுது நம்முடைய உள்ளம் அதை தவறு என்று எண்ணினாலும் அதை கண்டு கொள்ளாமல் எவ்வாறெல்லாம் பேச முடியுமோ அதை பேசி முடித்து விட்டு இப்பொழுது என்னுடைய நாவை நான் பாதுகாக்கிறேன் என்று சில நபர்கள் எண்ணக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அன்ன ரஜுலன், ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அக்பர்னி, ஒரு செய்தியை எனக்கு அறிவிங்கள். லா அஸ்அலு பஅத மின்க, உங்களுடைய மரணத்துக்கு பின்னால் அந்த செய்தியை பற்றி நான் யாரிடத்திலும் கேட்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எனக்கு அறிவுங்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், குல் ஆமன்து சும்ம இஸ்தகாம், நீ சொல், நான் அல்லாஹ்வை நம்பிவிட்டேன், அந்த இறைவன் மீது முழு நம்பிக்கையோடு உறுதியாக நான் இருக்கிறேன் என்று நீ சொல், அதை உறுதியாக இருந்து காமி. உடனே அந்த நபித்தோழர் அதுக்கு பிறகு கேட்கிறார், சும்மா ஐயன் சும்மா ஐயன் ஷையன் அத்தகை, நான் எதை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை எனக்கு சொல்லுங்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபித்தோழருக்கு சொல்கிறார்கள், அகத பிலிசானி, தன்னுடைய நாவை பிடித்து இந்த நாவை நீ பாதுகாத்துக் கொள், இதுதான் உன்னுடைய தீமைக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது. உன்னுடைய நாவு நீ செய்யக்கூடிய ஒட்டுமொத்த நல்ல அமல்களை அழித்துவிடும் என்பதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார். நாம் கஷ்டப்பட்டு நம்முடைய தூக்கத்தை தியாகம் செய்து இன்று இரவு லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ருடைய இரவா இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் நன்மைகள் சேகரிக்கிறதுக்காக நாம் அனைவருமே ஒன்று கூடியிருக்கிறோமே, இந்த நன்மைகள் உட்பட அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் நாவை குறிப்பிட்டு சொல்கிறார். முஆத் ரலியல்லாஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றார். பயணத்தில் மேற்கொள்ளும் பொழுது முஆத் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பக்கத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் பொழுது அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் அக்பர்னி அமலின் வ யத்குலுனி ஜன்னah, எனக்கு சுவனத்துக்குரிய ஒரு செய்தியை சொல்லுங்கள், அந்த செய்தியை என்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும், அது மறுமை நாளில் என்னை சுவனத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும், வஇபாதி அணினார் நரகத்திலிருந்து என்னை வெகு தொலைவுக்கு கொண்டு வர வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமலை எனக்கு அறிவிப்பேன்.
அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபித்தோழரை அழைத்து அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், இஸ்லாத்துடைய ஐந்து தூண்கள் என்று நாம் படித்திருப்போம். அதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார், அன் தொழுபுல்லாஹ, நீ அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடாத. வதுகீமு ஸலாத்த, அந்த ஐவேளை தொழுகையை சரியான முறையில் முழுமையாக நீ கடைபிடி. வதுத்து ஸகாத்த, செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள் கட்டாய தர்மத்தை வழங்கிவிடுங்கள். வதசூமு ரமலான், நீ ரமலான் மாதத்தில் நீ நோன்பு வைத்து வஹஜ்ஜுல் பைத், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை சக்தி இருந்தால், பொருளாதாரம் பொருளாதாரம் இருந்தால் அதை சென்று வந்து ஹஜ் செய்து வா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார். இதை சொல்லி முடித்துவிட்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது தூரம் நடந்து செல்கிறார், பயணித்து செல்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர்களே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து அவரிடத்தில் சொல்கிறார்கள், யா முஆதே, அலா உக்பிருக்க, இன்னும் அலா அப்வாபி அலா தாலிக குல்ல ஷைஇன், இன்னும் நன்மையான விஷயங்கள் இருக்கிறது, அதை நான் உனக்கு எடுத்து சொல்லட்டுமா? அவர் கேட்டது ஒரு கேள்வி. அல்லாஹ்வின் தூதர்கள் அதற்கு பிறகு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் நன்மை இருக்கிறது, அதோடு நன்மை நின்று விடவில்லை, நன்மையை நான் எடுத்து சொல்லட்டுமா? அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்ன உடனே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார், யா ரசூல், அதை எனக்கு சொல்லுங்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயம். ரமலான் மாதத்தில் மட்டும் கிடையாது, அல்லாஹ்வின் தூதர்கள் சுன்னத்தான நோன்புகளை நமக்கு காட்டித் தருகிறார்கள். அதை வைக்கும் பொழுது அதை நம்மை பாதுகாக்கக்கூடிய, தீமைகளை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கேடயம் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு சொல்கிறார். அதற்கு பிறகு சொல்கிறார்கள், வகுல்லு வகுல்லு சதகா, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை வழங்கி விடுங்கள். வகுல்லு துத்திஃபில் ஹதீயத கமா யுத்திஃபில் மாஉ பின்னார். ஏன் என்று தெரியுமா? அந்த தர்மம் என்பது உங்களை உதாரணத்தோடு அல்லாஹ் தூதர் சொல்கிறார், உங்களை சுற்றி ஒரு நெருப்பு குண்டம் இருக்கிறது. அந்த நெருப்பு குண்டத்தின் மீது நீங்கள் தண்ணீரை தெளித்தால் அது எவ்வாறு அணைந்து விடுமோ அதே போல துத்திஃபில் ஹதீயத்தை நீங்கள் தர்மத்தை வழங்கும் பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஒட்டுமொத்த சிறு பாவங்களை மன்னித்து விடுகிறார். மூன்றாவதாக சொல்கிறார், ஸலாத்துல் லைல், இரவு நேரத்தில் நீ எழுந்து தொழுவது. ரமலான் மாதத்தில் தொழுவோம். அல்லாஹ்வின் தூதருடைய செய்திகளை நாம் கேள்விப்படுவோம். ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் அல்லாஹ்வின் தூதர்கள் இரவு வணக்க வழிபாடுகளை செய்வார்கள். இதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள். இதை செய், இதுவும் நன்மையான விஷயம், உன்னை சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடியது என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு சில நேரம் பயணிக்கிறார், முடியல. சில நேரம் பயணித்திருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து அவரிடத்தில் மறுபடியும் சொல்கிறார்கள், வகுல்லு ரஅசுன் சய்யித், அனைத்து விஷயங்களுக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? வ அனைத்து விஷயங்களுக்கும் தூணாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? வா சினாமுஹு, அனைத்து விஷயங்களுக்கும் உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு அறிவிக்கட்டும். மூன்று செய்தி மறுபடியும் கேட்கிறார். அனைத்தும் முக்கியமானது, எடுத்து சொல்லட்டால் போதுமா? முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யார் சொல்லலாம், அதை உங்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், வகுல்லு ரஅஸில் ஷை, அனைத்து விஷயங்களுக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய அல் இஸ்லாம், இஸ்லாம் என்ற மார்க்கம். அது இல்லாமல் யார் எவ்வித நன்மைகள் செய்தாலும் அந்த நன்மைகளை இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான், அதை அங்கீகரிக்கவே மாட்டான், இறைவன் அதை விட்டு விடுவான். அதனால் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றி நீங்கள் அதிக அதிகமாக நன்மைகள் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த இடத்திலே பதிவு செய்கின்றார்கள். வஇனாமுஹு, அனைத்து விஷயங்களுக்கும் தூணாக இருக்கக்கூடிய அஸ்ஸலா, தொழுகை. எல்லா நேரமும் உன்னுடைய தொழுகை மட்டும் நீ விட்டு விடாத. எப்படியெல்லாம் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதோ உன்னுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி நீ தொழுது விடு, தொழுகையை விட்டு விடாது என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார். வ சினாமுஹு, அனைத்து விஷயங்களுக்கும் உயர்வாக இருக்கக்கூடியது அல் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று போர் செய்வது என்று அல்லாஹ்வின் தூதர்கள் நன்மையான விஷயங்களை அப்படியே சிறிது சிறிதாக பட்டியலிட்டார். அதை பட்டியலிட்டு விட்டு சிறிது தூரம் மறுபடியும் நடக்கிறார். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கின்றார். இதற்கு முன்னால் உங்களுக்கு நன்மையான விஷயங்களை நான் பட்டியலிட்டேன். ஒட்டுமொத்த நன்மைகளையும் அளிக்கக்கூடிய அல் இம்லாக்கும் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லட்டும். உடனே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் இதுதான் நீ முதல்ல சொல்லியிருக்கணும். நன்மையான விஷயங்களை பட்டியலிட்டீர்கள், அனைத்து நன்மைகளினுடைய வாழ்க்கையை நான் செய்கிறேன், என்னுடைய நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது என்றால் அதை சொல்லுங்கள், அதை நான் தெரிந்து கொண்டு அதை விட்டு நான் விலகி இருக்கிறேன், அதுதான் எனக்கு தேவை. ஒட்டுமொத்த நன்மையும் அளிக்கப்பட்டுவிடும், ஒட்டுமொத்த நன்மைகளும் நமக்கு இல்லாமல் ஆக்கிவிடும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம். உடனே அல்லாஹ்வின் தூதர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அகத பிலிசானிஹி, தன்னுடைய நாவை பிடித்து சொல்கிறார்கள், இதை நீ பாதுகாத்துக் கொள், இதுதான் உன்னுடைய தீமைக்கு மூல காரணம், உன்னுடைய ஒட்டுமொத்த நல்ல அமலையும் அழிக்கக்கூடிய விஷயம் என்று சொன்ன உடனே முஆத் ரலியல்லாஹு கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் தண்டிக்கப்படுவேனா? அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், வஉஜுஹுக்கும் ஃபின்னார், உன்னை நரகத்திலே முகம் தள்ள தள்ளிவிடக்கூடியது உன்னுடைய நாவுதான்ப்பா. உன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள். இந்த நாவின் மூலமாக பல்வேறு நபர்களை பற்றி பேசுகிறோம், புறம் பேசுகின்றோம், பிறரை திட்டுகின்றோம், பிறரை ஏசுகின்றோம். இப்படி நம்முடைய நாவை நாம் சரியான முறையில் பாதுகாக்காமல் பிறருடைய சில பிறருடைய விஷயங்களை பற்றி நாம் பேசும் பொழுது நாம் என்னென்ன நன்மைகள் செய்தோமோ அனைத்து நன்மைகளும் அழிக்கப்பட்டு விடும் என்பதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார். ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வருகிறார். ஒரு செய்தியை ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், இன்ன ஃபுலான, இந்த பெண்மணி இருக்கிறார்கள். ஒரு பெண்மணியை குறிப்பிட்டு அல்லாஹ்வின் தூதர்களுக்கிடத்தில் கேள்விகள் கேட்கப்படுகிறது. இந்த பெண்மணி இருக்கிறார்களே, துதக்கரு கஸீரத்தின் சதக்தஹா வ சியாமிஹா வ சௌம ஸலாத்திஹா, அந்த பெண்மணி எப்ப பார்த்தாலும் வணக்க வழிபாடு, அவங்கள மாதிரி யாரும் செய்ய முடியாது. நோம்பா தொடர்ச்சியாக நோன்பு வைப்பார்கள், ஏழு பேர் ரெண்டு நாட்கள் நோன்புகளை வைப்பார்கள். தர்மமா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய உயர்தரமான ஒரு பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவுகளை செய்ய செய்து கொண்டே இருப்பார்கள். வா ஸலாத்துஹா, ஒரு தொழுகை விட்டுவிட மாட்டார்கள். ஐவேளை தொழுகையில், சுன்னத்தான தொழுகையில் அல்லது வேற என்னென்ன தொழுகைகளுக்கு அனைத்தையும் இவர்கள் கடைபிடிப்பார்கள். இதெல்லாம் சொல்லிவிட்டார் நபி தோழர் சொல்லுகிறார், கைது லிசான், ஆனால் தன்னுடைய நாவை வைத்துட்டு தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு அந்த பெண்மணி தொந்தரவு தொந்தரவு தரக்கூடியவராக இருக்கிறார், இடையூறு தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண்ணுடைய நிலை என்ன? அல்லாஹ்வின் தூதர்கள் சிறிதளவும் தாமதிக்காமல் சொன்னார், வகிய பின்னார், இந்த பெண்மணி எவ்வளவு நல்ல அமல்கள் செய்திருந்தால் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு தொந்தரவு கொடுத்த காரணத்தினால், இடையூறு கிடத்த காரணத்தினால், தன்னுடைய நாவை பேணி பாதுகாக்க பார்க்க பாதுகாக்காத காரணத்தினால் ஃபீஹிய பின்னார், இவள் மறுமையினால் நரகத்துக்கு செல்லக்கூடிய. அதே நபித்தோழர் மறுபடியும் கேட்கிறார், இன்னும் ஒரு பெண்மணி குறைவாக தொழுவார், என்ன தொழுகை அந்த தொழுகை கரெக்டாக இருக்கும். நோம்பா ரமலான் மாதம் நோன்பு வைத்து விடுவார்கள். ஜக்காத்தா தர்மமா தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார். ஆனால் தன்னுடைய நாவின் மூலமாக பிறருக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் சிரமங்களை தராமல் தன்னுடைய அடுத்த நபர்களை விட்டு தன்னுடைய நாவை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். இந்த பெண்மணி பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லினார்கள், வலியப்பில் ஜன்னா, இந்த பெண்மணி மறுமை நாளை சுவனத்தில் இருப்பார்கள். எவ்வளவு அமல்கள் செய்தாலும் முக்கியம் இல்லை. நான் அதிகமாக தொழுகிறேன், அதிகமாக நோன்பு வைக்கிறேன், அதிகமாக தர்மம் செய்கிறேன், ஒன்றுக்கு இரண்டு தடவை மூன்று தடவை ஹஜ்ஜு செய்து விட்டேன், பல்வேறு தடவைகளை உம்ரா செய்து விட்டேன். அமல்கள் சேகரிப்பது முக்கியம் இல்லை. அந்த ஒட்டுமொத்த அமல்களையும் அளிக்கக்கூடிய நம்முடைய நாவை பாதுகாப்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய நாவை பாதுகாப்பது சாதாரண ஒரு விஷயமா? நாவை நம்மால் பாதுகாக்க முடியாது. எதையாவது பேச வேண்டும், எதையாவது சொல்ல வேண்டும். யாராவது இரண்டு நபர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நடுவே நுழைந்து நாம் ஏதாவது சில கருத்துக்களை தெரிவிப்போம், அதுவும் அவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். அதை யோசிப்பதே இல்லை.
நம்முடைய நாவின் மூலமாக ஒட்டுமொத்த நல்ல அமல்களும் அழிக்கப்பட்டுவிடும் என்பது அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களில் உங்களுடைய நாவுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதை பேணிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு அறிவுரையாக சொல்கிறார்கள். அந்த நாவை நாம் பாதுகாக்கவில்லை என்றால் என்ன அமல்களை செய்தாலும் நற்காரியங்கள் செய்தாலும் நம்முடைய ஒட்டுமொத்த நற்காரியம் அழிக்கப்பட்டுவிடும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் பேசும் பொழுது அதை கவனமாக நாம் பேசக்கூடிய சொல் நல்லதா, இதன் இதன் மூலம் இறைவன் நமக்கு நன்மைகளை வழங்குவாரா அல்லது இதன் மூலம் இறைவன் நமக்கு தீமைகளை வழங்குவாரா என்பதை சிந்தித்து நாம் பேசக்கூடிய ஒரு நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த ஒரு சிறு தகவலை பதிவு செய்துவிட்டு ஒரு அறிவிப்பை நாம் செய்து கொள்கிறோம். நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு சமுதாய பணிகளும் மார்க்க பணிகளும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மார்க்க பணிகளை எவ்வாறு செய்கிறோமோ அதே போல சில சேவை நிறுவனங்களை நாம் நடத்துகிறோம். இஸ்லாத்தை நோக்கி ஆண்களும் பெண்களும் அவர்களே இஸ்லாத்தை விரும்பி வருகின்றார்கள். அவர்கள் இஸ்லாத்தை விரும்பி வரும் பொழுது மார்க்கத்தை முழுமையாக அறிந்திருக்க மாட்டார்கள். திருக்குர்ஆனை ஓதத் தெரியாது, தொழுக தெரியாது. இதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மை நாடி வரும் பொழுது அவர்களை அழைத்து அவர்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக இரண்டு தாவா சென்டர், அல் ஹிதாயா அழைப்பு இல்லம், இரண்டு தாவா சென்டர்களை தனித்தனியாக நாம் நடத்துகிறோம். அதிலே தங்கி அதிலே அவர்கள் படிக்கும் படித்துவிட்டு வெளியே சென்று அவர்கள் அதை பயன்படுத்தும் காலமெல்லாம் இறைவன் நமக்கு ஒரு நன்மைகளை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த தாவா சென்டரில் பத்து படித்துவிட்டு செல்லக்கூடியவர்கள் சில நபர்கள் நம்முடைய ஜமாத்தில் தாய்களாகவும் இருக்கிறார்கள், முக்கிய நிர்வாகிகளாகவும் இருக்கிறார். கொள்கைகளை விளங்கி இந்த கொள்கையின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு நபர்கள் சத்திய பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அந்த எடுத்து சொல்லும் காலமெல்லாம் இறைவன் நமக்கு அதிலிருந்து ஒரு நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். அவர்களுக்கு நாம் உதவி செய்கிற காரணத்தால். அதே போல சிறுவராக இருக்கக்கூடியவர்கள், ஐந்து வயது ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய, ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய, ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் திருக்குர்ஆனோடு தொடர்புடையவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அத்தக்வா ஹிஃபுல் மதரசா என்ற ஒரு மதரசாவை நாம் நடத்துகிறோம். அந்த மதரசாவில் அந்த மாணவர்கள் அந்த திருக்குர்ஆனை படித்து படித்து அதை முழுமையாக மனனம் செய்துவிட்டு தற்போது இன்றைய தினத்தில் ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசலில் அந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய, ஆறாம் வகுப்பு, ஏழாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் தொழுகை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அதே நேரத்தில் அவர்களுக்கு உலக கல்வியை நாம் வழங்கக்கூடியவராக இருக்கிறோம். அவர்கள் படித்துவிட்டு இந்த திருக்குர்ஆனை பிறருக்கு கற்றுத்தரக்கூடியவராக திருக்குர்ஆன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது, பிறருக்கு தொழுகை வைக்கும் பொழுது இவர் ஓதும் காலமெல்லாம் இறைவன் அதிலிருந்து ஒரு நன்மைகளை நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறார்.
அதே போல் இந்த சத்தியத்தை பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும், அசத்தியத்தை வேறறுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாமிய கல்லூரிகளை உருவாக்கி பல்வேறு மாணவர்கள் அதை படித்துவிட்டு பிறருக்கு பிரச்சாரம் செய்கிறார். ஒரு நபர் இஸ்லாத்திற்கு வருகிறார் குடும்பத்தோட. இஸ்லாத்திற்கு வந்துவிட்டு அவர் அந்த நேரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர். இஸ்லாம் நல்ல பனிரெண்டாம் வகுப்புல ஒரு நல்ல ஒரு மார்க் எடுத்திருக்கிறார். அவர் இஸ்லாத்தில் வந்தவர். அவர் சொல்லக்கூடிய அந்த மாணவர், நான் இந்த மார்க்கத்தை விளங்கி வந்து விட்டேன், மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த சட்ட திட்டங்களுக்கு நான் கட்டுப்படுகிறேன். என்னே போல் எத்தனையோ இளைஞர்கள் அவர்கள் இந்த இஸ்லாத்தை அறியாமல் இருக்கிறார்கள், இதை நான் கற்றுக்கொண்டு நான் பிறருக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த பனிரெண்டாம் வகுப்பை முடித்துவிட்டு அந்த நேரத்தில் அவருக்கு மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இருந்தாலும் இந்த கொள்கையை நான் விளங்கினேன், என்னை போன்று பல்வேறு நபர்கள் விளங்காமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும், அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான்கு வருடங்கள் வந்து அவர் தங்கி படித்துவிட்டு தற்போது ஒரு முக்கிய பிரச்சாரக்காரராக எம்எஸ்சி முடித்துவிட்டு நம்ம ஜமாத்துடைய ஒரு முக்கிய ஒரு தாயாக பயணித்துக் கொண்டு இருக்கிறார். இவர் படித்து அந்த கல்வியை பிறருக்கு எடுத்து சொல்கிறார்களே, அவருக்காக நாம் உதவி செய்தமே, ஒரு அவர் மூலமாக ஒருவர் நேர்வழி அடையக்கூடியவராக இருந்தால் அதுக்கு மூல காரணம் அவருக்கு யாரெல்லாம் பொருளாதார உதவி செய்து அவரை அரவணைக்கக்கூடியவராக அந்த நாலு வருடங்களில் அவர் படிக்கும் காலமெல்லாம் அவருக்கு உதவி செய்வதற்காக இருந்தோமோ அவர் அனைவருக்கும் இறைவன் நன்மைகளை வழங்குகிறார். தன்னுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய முதியோர்கள் அவர்கள் இளமை பருவத்தில் பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக, திருக்குர்ஆன் ஓதக்கூடியவராக, தொழுகக்கூடியவராக, இன்னும் பிற நல்ல அமல்களை செய்யக்கூடியவராக இருந்திருப்பார்கள். முதுமை வயதை அடையும் பொழுது அவர்களை அரவணைக்க யாரும் இல்லை என்றால் அந்த வயதான காலகட்டத்தில் வேறொரு நபர்கள் நடத்தக்கூடிய முதியோர்களுக்கு சென்று சேர்ந்து விடுவார்கள். அங்கே உணவுகள், உடைகள், இருப்பிடம் கிடைக்கும், ஆனால் மார்க்கம் கிடைக்காது. அல்லாஹ் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் உயிரோடு வாழும் பொழுது முஸ்லிமா வாழ்வது முக்கியம் இல்லை, நீங்கள் மரணிக்கும் பொழுது அதே நிலையில் நீங்கள் மரணிக்க வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும், அதுதான் முக்கியம் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்கிறார். அந்த இறுதி தருவாயில் கூட நம்முடைய சக்திக்கு உட்பட்டு ஏறத்தாழ தொண்ணூத்தாறு முதியோர்களை நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அவரை அரவணைத்து அவருக்கு தேவையான உணவுகள், உறைவிடங்கள், மருத்துவங்கள். அதில் சில முதியோர்கள் படுத்த படுக்கையில் கூட இருக்கிறார், அதே நிலையில் இருக்கிறார். நம்மளை நம்பி வந்து விட்டார்கள், வெளியே அனுப்பிவிடக்கூடாது, நம்மளால் முடிந்தவருக்கு அவர் அரவணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் அரவணைத்தார். அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுனாஸ். யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டவில்லையோ அவன் மறுமை நாள் இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும், நான் இரக்கம் காட்ட மாட்டேன். அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக. அதே போல தன்னுடைய பெற்றோர்கள் அவருடைய பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள், பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய சிறார்கள், அவர்களை இந்த இளமை பருவத்தில், அந்த சிறுவர் பருவத்தில் அரவணைக்கவில்லை என்றால் மார்க்கம் இல்லாமல் தவறான ஒரு பாதையில் சென்று விடுவார் என்பதற்காக அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு தனியாக உலக கல்வி, மார்க்க கல்வி. அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், அனவ காஃபில் யத்தீமு ஃபில் ஜன்னா, யார் இந்த உலகத்தில் ஒரு அனாதைகளை, ஒரு சிறுவரை அரவணைக்கக்கூடியவராக இருக்கிறார், அவரும் நானும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம். அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இதே போன்ற பல சேவை நிறுவனங்களை நம்ம ஜமாத் சார்பாக நடத்துகிறோம். இந்த சேவை நிறுவனத்திற்கு நீங்கள் வழங்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்துதான் ரமலான் மாதம் மட்டும் இல்லாமல் ரமலான் அல்லாத நாட்களிலும் அவர்களுக்கு நாம் செலவுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். உங்களால் ஒரு முடிந்த ஒரு மாணவருக்கு ஒரு நபர் பொறுப்பேற்றுக் கொள்ளலாம், அல்லது ஒரு முதியவருக்கு என்னால் முடிந்த பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். அப்படி முடியவில்லையா, என்னால் ஒரு முடிந்த ஒரு பங்களிப்பு, அது ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கட்டும் அல்லது ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும், எனக்கு இறைவன் இதை சக்தியாக கொடுத்திருக்கிறார், இதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்காக வழங்குகிறேன் என்று நீங்கள் நாடி அதை வழங்கக்கூடியவராக இருந்தால் அதுவும் இறைவன் ஒரு கூடுதல் நன்மைகளாக தரக்கூடியவராக இருப்பார் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த தொழுகைக்கு பிறகு அல்லது பயான் நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த பொருளாதாரத்தை பெண்கள் செய்த யாராவது ஒரு ஆலிமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க யாராவது தரக்கூடியவராக இருந்தால் அந்த பொருளாதாரத்தை வாங்கி நிர்வாகத்தில் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் பில் போட்டு ஒப்படைக்கிறோம். இன்றைய தினத்தில் இல்லை, நாளை அல்லது நாளை மறுநாள் இரண்டு தினத்தில் என்னால் முடிந்த ஒரு பங்களிப்பு நான் தருகிறேன் என்று நாடக்கூடியவர்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை கிளை நிர்வாகத்திடத்தில் கொடுத்து விட்டால் அல்லது இமாமா இருக்கக்கூடியவர்கள் பொருளாதாரத்தை கொடுத்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் நம்ம வரும் பொழுது அந்த பொருளாதாரத்தை வாங்கி நாம் பில் போட்டு ஒப்படைத்து விடுவோம். அதே வேளையில் அல்லாஹ்வின் தூதர் ஒரு கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். நாம் உயிரோடு இருக்கும் பொழுது நம்முடைய நன்மைக்காக இந்த தர்மத்தை நாம் செய்யணும். நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இறந்திருப்பார்கள். இறந்திருந்தாலும் அவருடைய அனைத்து நன்மைகளும் துண்டிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு நன்மைகள் அவரால் செய்ய முடியாது. ஆனால் ஒரே ஒரு நன்மையை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லும் பொழுது இந்த தர்மத்தை சொல்கிறார். சஅத் பின் உபாதா என்ற நபித்தோழர் வெளியூர் சென்றிருக்கும் பொழுது அவர் தாயார் இறந்து விட்டார். அல்லாஹ்வின் தூதர் வருகிறார், யார் சொல்லுவார், என்னோட தாயார் இறந்து விட்டார், நான் தர்மத்தை செய்தால் என்னோட தாயாருக்கு நன்மையாக சேருமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் உன்னுடைய தாயாருக்கு நீ தர்மத்தை செய்ய என்று சொல்கிறார்கள். அவர் மிக்ராப் என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதை தர்மத்தை வழங்கினார். இன்னொரு நசாய் என்ற ஹதீஸிலே தண்ணீரை வந்து தன்னுடைய தாய்க்காக ஒரு ஒரு கிணறு வெட்டி தந்ததாக வரலாறு செய்திகள் இருக்கிறது. அப்ப அவர் இறந்து விட்டாலும் அவருடைய மரணத்திற்கு பின்னால் நன்மையாக சென்றடையும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் இதை சொல்கிறார்கள். உங்களால் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம்முடைய பங்களிப்பு அல்லது இன்றைக்கு இப்போ கொண்டு வரல ஃபஜருக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃபஜருடைய தொழுகையில் நம்ம இருப்போம். அப்படி தரக்கூடியவர்கள் உங்களுடைய பங்களிப்பு தந்து நன்மைகள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரே ஒரு தகவல், நம்ம நாம் எப்படி தர்மத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறோமோ அதே போல சிறிய மாணவ மாணவிகளுக்காக வேண்டி அந்த தர்ம சிந்தனையை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்கள் மதரசாவில் படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்காக நம்ம ஒரு சிறு உண்டியலை நம்ம சார்பாக வழங்குகிறோம். பல்வேறு மாணவ மாணவிகள் அந்த உண்டியலை வந்து சேர்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவரால் புரிந்திருக்கும் நாமும் தர்மத்தை செய்யக்கூடியவராக இருப்போம் என்பதற்காக வேண்டி அந்த உண்டியலை சேகரிக்கக்கூடிய இந்த மாணவ மாணவிகள், அந்த மதரசாவில் படிக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், சேகரிக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு நோன்பு இருபத்தி நாலுக்கு பிறகு, அதே இருபத்தஞ்சு பிறகு சொல்லிருக்கீங்களா சார்? ஞாயிற்றுக்கிழமை வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. அதுல வந்து உங்களுடைய உண்டியலை நீங்க தரக்கூடியதாக இருந்தால் ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக பில் போட்டு தரப்படும். அந்த உண்டியல வந்து உங்களுடைய பேர்கள், அதாவது ஒரு சின்ன பேப்பர்ல வந்து உங்களுடைய பேர்களும் உங்களுடைய தகப்பனார் பேர்களும் எழுதி அதுக்குள்ள நீங்க போட்டுட்டீங்கன்னா அதை நான் பிரிச்சு எடுக்கும் பொழுது இது யாருடைய பணம், அது யாரு செய்திருக்கிறா என்ற தகவல் தெரிஞ்சிடும். அதை பார்த்து உங்களுக்கு பில்லை போட்டு நம்ம தனியாக கொடுத்துருவோம். மொத்தமாக யாருக்கும் நம்ம பில்லை போடுறது இல்லை. அதனால தனியாக போறதுனால அந்த மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உண்டியலை வந்து இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை தருமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.